வணக்கம் மக்களே, பிக் பாஸோட இன்னைக்கான ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. சோ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது இப்ப தாண்டா பிரைட்டா ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறதா, இல்ல இவ்வளவு வக்கர புத்தியோட இவங்க இருந்திருக்காங்களே இவ்வளவு நாள் அப்படின்னு நம்ம நினைக்கிறதான்னு தெரியல. சோ என்ன ஏதுன்னு வீடியோக்குள்ள டீடைலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க, மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல exclusive update and live update வந்து போட்டுக்கிட்டே இருக்கும். சோ மறக்காம லைக் பண்ணி வைக்கிங்கன்னு நம்புறேன். நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக் எனக்கு பயங்கர ஒரு மோட்டிவேட்டா இருக்கும், சரிங்களா? சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸோட செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோல என்னோட கேள்வி உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான், இதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணிருங்க. தர்சிகா பேசுறது எத்தனை பேர் கரெக்ட்னு நினைக்கிறீங்க? கரெக்ட்னு நினைக்கிறவங்க கரெக்ட்னு கமெண்ட் பண்ணுங்க. தர்சிகா பேசுறது கரெக்ட். அப்படி தப்புன்னு நினைக்கிறவங்க தப்புன்னு வந்து கமெண்ட் போட்டுருங்க, சரியா? என்னோட பர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்கு, உங்களோட எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ப்ரோமோல வந்து வீட்டுல உள்ளவங்களை கூப்பிட்டு இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் ஃபர்ஸ்ட் ப்ரோமோல செலக்ட் பண்ணாங்க இல்லையா, சௌந்தர்யா அண்ட் சிவகுமார், இவங்க ரெண்டு பேரையும் பிளாஸ்மாட்ட கூப்பிட்டு உட்கார வச்சு இது மாதிரி இதுல எவன் இத இதுல என்ன வேணா பேசுங்கன்னா ஆனா பாரபட்சம் இல்லாம இவங்களை பத்தி விமர்சனத்தை சொல்லுங்கடான்னு சொல்லி ஒரு ஒரு இங்க இருந்து ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணலாம், ஒரு பூம் கொடுக்கலாம்னு சொல்லி அவங்க ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. அதை எந்த அளவுக்கு கேவலமா பயன்படுத்திக்க முடியுமோ அதை தர்சிகா அவ்வளவு கேவலமா வந்து பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளவு ஒஸ்டா இருப்பாங்க நான் நினைக்கவே இல்லை. சிவகுமார்கிட்ட போயிட்டு ஒரு அண்ணன் அண்ணன் கூப்பிட்டு இருந்தவன்கிட்ட போய் சூடு இருக்கா, சொரணை இருக்கா, எங்க வீட்டு உப்பு தரோம் சாப்பிடுவேன்னு சொல்ற அளவுக்கு உங்கள்கிட்ட எதுக்கு வந்து கையேந்தி நின்றுட்டு இருந்தானா அவன்? இங்க இருந்து இல்லாம வெளியில எதுவும் பண்ணிட்டு இருந்தானா? ஒரு டாஸ்க்குக்காக ஒருத்தர் உங்களால இவ்வளவு பேச முடியுமா? இந்த டாஸ்க் மட்டும் இன்னைக்கு இல்லாம நேத்தோ முந்தா நேத்தோ வச்சு நீங்க இப்படி பேசியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வாரம் தர்சிகா வெளியில, இந்த வாரம் தர்சிகா எவிக்ஷன். கண்டிப்பா மக்கள் அதை பண்ணிருப்பாங்க நான் நம்புறேன். என்னோட பர்ஸ்பெக்டிவ் கரெக்டா இருக்கும், மக்கள் அதை பண்ணிருப்பாங்க நான் நம்புறேன். அந்த அளவுக்கு கேவலமா வந்து பேசுறாங்க. சூடு இல்ல, சொரணம் இல்ல, அது இல்ல, இது இல்ல, உப்பு கொடுக்குறேன்னு சொல்ற அளவுக்கு உங்களை மாரி என்ன விஷாலோட கண்டென்ட் பண்றேன்னு சொல்லி அவனோட சேர்ந்து கையை பிடிச்சிக்கிட்டு ஊட்டிக்கிட்டு சுத்திட்டு இருந்தாங்களா இத்தனை கேமராவுக்கு முன்னாடி? ஆஹ் கண்டிப்பா இதுக்கான ரிஃப்ளெக்ஷன் மக்கள் வந்து கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன். இந்த வாரம் கொடுக்கலனாலும் அடுத்த அடுத்த வாரங்கள கண்டிப்பா மக்கள் கொடுப்பாங்க. அடுத்த வாரம் எவிக்ஷன்ல சிவகுமார் தான் போவாருன்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். கண்டிப்பா இந்த விஷயத்துல தர்சிகா அடுத்த வாரம் எவிக்ஷன்ல வந்தாங்கன்னா தர்சிகா மக்கள் வெளியே அனுப்புவாங்கன்னு நான் நம்புறேன். இன்னொன்னு, இந்த மாதிரி கேவலமா கண்டென்ட்டுக்காக சுத்திட்டு இருந்த நீங்க யோக்கியம் அப்படின்னா உங்களோட சிவகுமார் எவ்வளவு யோக்கியம் தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இதுக்கான பதில் மக்கள் வந்து கொடுக்கணும், நாமினேஷன்ல எவிக்ஷன்ல கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா இதுக்கான கேள்வியை விஜய் சேதுபதி அவர்கள் வீக்கெண்ட்ல வந்து கேட்டே ஆகணும். சொரண இல்லையான்னு சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணாங்க அதை கேட்டே ஆகணும். அப்படி கேட்கலையா எந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கு அவங்க வெளியில வந்து வர்றாங்களோ, ஃபேன்ஸ்னு ஒருத்தவங்க இருந்தா அந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கோ இல்ல எங்கேயாவது பிபி இந்த மாதிரி ஷோலையோ சிக்குனாங்க அப்படின்னா என்னால போக முடிஞ்ச வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா நான் கண்டிப்பா கேட்பேன். இதை எதுக்காக கேட்டீங்க, என்ன காரணத்துக்காக கேட்டீங்க, விஷால்கிட்ட நீங்க பண்ணிட்டு சுத்துறத விட இவன் கேவலமா பண்ணிட்டாங்க, அதை நான் கேட்பேன், கண்டிப்பா கேட்பேன், சரிங்களா? இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போட்டு விடுங்க. எனக்கு அவ்வளவு கோவம் வருது. ஏன்னா ஒருத்தனை பார்த்து சொரணம் இல்லையா சூடு இல்லையான்னு கேட்கிற அளவுக்கு அவன் என்னையா பண்ணிட்டான் அந்த கேம்ல? ஆஹ் சோ இதுதான் மக்களே என்னோட கருத்து. உங்களோட பர்ஸ்பெக்டிவ் என்னங்கிறத மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பை.